ஜிஞ்சர் அண்ட் லெமன் ஜூஸ்னு ஒன்று கான்சன்ட்ரேட்டட் ஒன்று குடிப்பார் பிஃபோர் the food. ஃபுட்டே நார்மலாக எப்போ வேணால் அந்த புஃபேலேருந்து என்ன வேணால் சொன்ன, there's nothing, no specific thing for him. But ஆனால் இந்த ஜிஞ்சர் அண்ட் லெமன் ஜூஸ் ஒரு தடவை நான் கேட்கும்போது என்னோட யூத்துக்கு வந்து it helps for my skin அப்படின்னாரு.
அது என்ன சார் அந்த ஜிஞ்சர் லெமன்?
ஜிஞ்சரை வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு ஜூஸ் எடுத்துடணும். அதுலேயே ஒரு லெமனை புழிஞ்சிடணும், அவ்வளோதான்.
இதுதான் கமலஹாசன் சாரோட யூத்திக்னஸ் காரணம்.
அது அவர் என் கையில் சொன்னது வந்து it's very good for your skin and your age அப்படின்னு.
தோல் வறட்சி அடையாமல் இருக்கணும் அப்படின்னா பழங்கள் நிறைய சாப்பிட சொல்லியிருக்காங்க. எண்ணெய் உணவுகள் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சிவந்த நிறமுள்ள கனிகள்லாம் மாதுளம்பழம், தக்காளி பழம், பப்பாளி பழம், சிவப்பு கொய்யா பழம், இது எல்லாமே வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நேச்சுரலாகவே உள்ளது. இன்றைக்கி தோல் பிரச்சனைகள் தலை போகணும், தோல் வந்து வறட்சி இல்லாமல் இருக்கணும், தோல் வனப்பாக இருக்கணும்னா முதல்ல பேசுகிற வார்த்தையே நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான். அது பழங்கள்லேருந்தே நேரடியாக கிடைக்கும். அது குறையும் போது தோல் வறட்சி அடை.